அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் மது பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த போதைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. அது காலகாலமா ஆகிட்டு தான் இருக்குது. இப்ப என்ன புதுசா ஆயிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வயசுக்கு மேல குடிச்சிட்டு இருந்தவங்களை பார்த்துட்டு இருந்திருப்போம், சரிங்களா? ஆனா பையன் எவனாவது ஒருத்தர் ஒரு நாற்பது வயசு முப்பது வயசு குடிக்கிறாங்க, எங்க தாத்தா இருக்காரு, எங்க அப்பா இருக்காரு, மறைவா போய் வாங்கிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு ஒரு பத்தாவது படிக்கிற பையன் ஒரு ஒயின் ஷாப்ல போய் ஒரு குவார்டர் வாங்குறதோ இல்ல ஒரு அந்த மது வாங்குறத பெருமையா நினைக்கிறான். ஆக்சுவலி அது வந்து பெரிய சாதனையா நினைக்கிறான். அதாவது என்னைக்கு வந்து தவறுகளை வந்து பாத்தீங்கன்னா சாதனையாகவும், அதாவது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயத்தை மறைச்சு செய்யற காலம் மாறிச்சோ அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இது சொல்லுவாங்க, கலி உலகம் போறதுக்கு சொல்லுவாங்க. கலி உலகம் அப்படிங்கிறது வந்து என்ன, இயற்கைக்கு மாறான ஒரு நிகழ்வுகள் தான் கலி உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இப்ப தற்சமயமா நடந்துட்டு இருக்கு. அதுக்காக இந்த வளரும் பருவத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆஹ் எதிர்காலம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாவது படிக்கிற பையன் தண்ணி அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல வந்து வாத்தியாரை டீச்சரை வந்து பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தை அடிக்கிற காலம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது நம்ம நிறைய பேப்பர்ல படிச்சுட்டு இருக்கோம், டிவியில பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த நிலைமையெல்லாம் மாறணும். ஆஹ் அதனால நம்மளுடைய ஓமலூர் இந்த தொகுதியில பொறுத்த வரைக்கும் ஓமலூர் இந்த வட்டத்துல இந்த மாதிரி விழிப்புணர்வுகளை, அதாவது இந்த போதையால இந்த மதுவால ஏற்படக்கூடிய தீங்குகளை விளைவுகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வாக நீங்க இந்த அறக்கட்டளை மூலமா மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். கண்டிப்பா அதை நீங்க செய்யணும். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வளரும் பருவத்துக்கு ஆஹ் மிகப்பெரிய ஒரு தேவைகளாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெரியசாமி அண்ணனை பத்தி நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் பேசி ஆகணும். ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய காலத்துல எங்களுடைய இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல இருந்தவங்களோட நல்லவங்களை வந்து எங்களுக்கு தெரியாது. ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து போயிருக்கு ஏதாவது ஒரு தேவை போய் நிற்கும் போது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த தேவைகளை வந்து தெரியாது, நாங்கள் போய் நிற்காத போதே வந்து பாத்தீங்கன்னா பெரியசாமி அண்ணனை பத்தி நாங்கள் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஒரு பேருக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவுன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காரு. பட் முழுக்க முழுக்க ஒரு சேவையாக அதை பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவருக்கு இந்த இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நன்றி பட்டிருக்கிறோம். ஆஹ் அதே மாதிரி ரோட்டரி சேர்ந்த அந்த மேடம் சாரி, நான் ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல நான் பேசியாகணும். அதாவது ஒரு சில உதவிகளை செய்யறதா இருந்தாலும் தனக்கான ஒரு அடையாளம் வேணும். அந்த அடையாளம் இருந்தால் மட்டுமே நம்ம அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும். அந்த மாதிரி தனக்கான ஒரு அடையாளத்தை வச்சு இன்னைக்கு வந்து மனதார வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய நினைக்கிறேன். இந்த ரோட்டரி கிளப் நம்பருக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து ஆஹ் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். ஆஹ் இந்த பெண்களை வச்சு ஒரு சேவைகளை வந்து மிக பிரம்மாண்டமா நம்மளோட ஓமலூர்ல செஞ்சுட்டு இருக்கிற இந்த அறக்கட்டளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக ஒரு சின்ன பங்களிப்பு இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆஹ் எங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவி, அதாவது உங்களுக்கு அது எந்த இடத்துல எந்த சூழ்நிலை பயன்படும் எங்களுக்கு தெரியல, எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு நிதி உதவி கொடுக்குறோம்.
நம்மளுடைய தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சுதந்திர தின ஒரு சிறந்த சேவைக்கான விருது கொடுத்துருக்காங்க. நீங்க உட்காந்து எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. ஆனா பட் உண்மையாவே அந்த விருது அப்படிங்கிறது இவங்களுக்கு சரியான விருது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையா நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த மாதிரி விருதுகள் மேலும் மேலும் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய
ஏற்பட சொல்லி அதற்கான பணியை நம்ம கண்டிப்பாக நம்ம செய்வோம். ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு தேவையான பணி. என்னன்னா பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரி குழந்தைகள் வரை வந்து இன்னைக்கு கஞ்சாவுக்கே அடிமையாக இருக்காங்க. கஞ்சா பொருட்கள் நேரடியாக ஊர்புறத்துக்கு வந்து சப்ளை பண்றவுடைய ஒரு அவல நிலை வந்து இன்னுமே இருக்கு. ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் அமையல. அதனால நம்ம நம்மளால் முடிந்த ஒரு விழிப்புணர்வை நாம வந்து ஏற்படுத்துவோம் கண்டிப்பா நிச்சயமாக. அடுத்ததாக ஏவிஎஸ் கலைக்கல்லூரி நாட்டுப்பணி நாட்டு நலப்பணி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு தினேஷ் அவர்களை நமது இளந்தளிர் பசுமை அறக்கட்டளையின் பணிகள் பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
செந்தமிழே நெருந்தேனே துயரே மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாலும் நைந்து போகும் என் வாழ்வு அன்னை வாழ்வு உனக்கில்லை எனக்கும் தானே அன்னை மொழியால் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அன்னை வணக்கம். இன்று குடியரசு தின விழா. இந்நிலா ஒரு முப்பெரும் விழா. இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை ஒரு அற்புதமான நாளாக நான் கருதுகிறேன். ஏன் என்று சொன்னால், ஒருவர் சேவை மனப்பான்மை இருந்தால் அது யாரார் எந்த நாளில் எந்த ஆண்டு என்பதை தீர்மானிப்பது ஒரு நல்ல நாளாக இருக்கும். அந்த நாள் இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை குடியரசு தினாவின் முப்பெரு விழா தேர்ந்தெடுப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை அப்படிங்கும்போது போது சொன்னா குறைந்தபட்சம் ஒரு மூன்று வருடமாக தான் அவரோடு தொடர்பு கொண்டிருக்கிறேன். சாதாரணமாக சொல்ல போனால் என்றால் ஒரு அறக்கட்டளையோ ஒரு குழுவோ நடத்துவது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால் ஒரு ஐந்து பேர் ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு குழுவை ஒருங்கிணைத்து அந்த நேரத்தில் வர வைத்து அந்த வேலையை வாங்குவது பெரிய சாதாரண விஷயம் அல்ல. மக்கள் சேவை மகேசன் சேவை சொல்லுவார்கள் இல்லையா? அதே போல இந்த நாட்டிற்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மக்கள் சேவை, இயற்கை, இது போன்ற நல்ல நல்ல அற்புதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
சார். அடுத்ததாக ராதா ஜுவல்லர் சதாசிவம் மன்னன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
முப்பெரு விழா விழா வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இது பத்தாம் ஆண்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து இன்னும் நூறு ஆண்டு கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலாக வந்து நம்ம ஈஸ்வரர் கோயில், ஓமலூர் ஈஸ்வரர் கோயில் இருக்கு. சிரமமாகி போச்சு. அந்த கோயிலை சுற்றி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த புல் எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இது பண்ணுறதுக்குள்ள சாயந்தரத்துக்குள்ள போதும்.
பல உதவிகளை செய்தும் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரத்த தான முகாம்கள் நடத்தியும் இன்றும் நடத்திவிட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானமும் வழங்கி வரும் அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளைக்கு சேவை செம்மல் விருது வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இவ்விருதினை வழங்குவதற்காக அக்கா திருமதி ரேவதி அக்கா அவர்களை அழைக்கிறோம்.
அண்ணா அவர்கள். அடுத்ததாக வேல்முருகன் வேல்முருகன் அவர்களுக்கு ஐ பெரியசாமி ஐயா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தமிழரசு. அடுத்ததாக பிரவீன். தமிழரசு அவர்களுக்கு தினேஷ்குமாரன் அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிரவீன். சசிகலா. சசிகலா அவர்களுக்கு திருமதி அக்கா ரேவதி அக்கா அவர்களை பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆகாஷ்.
சார் அவர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல.
ஆகாஷ். கிருத்தீஷ். பிரியா. ஆகாஷ் அவர்களுக்கு ஐ பெரியசாமி ஐயா அவர்கள் பரிசு வழங்குவார். கிருத்தீஷ். கிருத்தீஷ் அவர்களுக்கும் ஐயா பெரியசாமி ஐயா அவர்கள் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரவிந்த் அவர்களுக்கு இளங்கோ சார் அவர்கள் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரவிந்த். அடுத்ததாக தனுஷ். அரவிந்த் அவர்களுக்கு இளங்கோ சார் அவர்கள் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தனுஷ். தனுஷ் ரேவதி அக்கா அவர்கள் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குணால் சர்மா. சந்துரு.
குணால் சர்மார் அவர்களுக்கு அண்ணன் கிரீஷ்குமார் அண்ணா அவர்கள் பரிசு வழங்குவார். சந்திரா அவர்களுக்கு ஐயா கண்ணன் ஐயா அவர்கள் பரிசு வழங்குவார். அண்ணன் அடுத்ததாக ஜீவானந்தம் ஜீவா கவனேஷ்.
மணினா மணினா இங்க அப்படியே
அடுத்ததாக கவனேஷ் மணியோட தங்கை. அடுத்ததாக ஸ்ரீதரன் அவர்களுக்கு பரிசு வழங்குவார். அடுத்ததாக பசுமை மணிகண்டன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் இத்தனை ஆண்டு காலம் இந்த சமூக பணியில நிக்கிறேன் அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் என்னுடைய மனைவி. ஏன்னா எவ்வளவு வந்துட்டு பேச்சுகளையும் திட்டுகளையும் சண்டைகளையும் தாங்கிக்கிட்டு இந்த களப்பணியில நிற்கிறோம். இத்தனை வருஷம் கழிச்சும் இப்பதான் அவங்க முத முறையா வந்துட்டு இந்த நிகழ்வுக்கு வராங்க. அதாவது அறக்கட்டளை சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு வராங்க. அவங்களோட இந்த விருதை வாங்கிக்க நான் வந்துட்டு ஆசைப்படுறேன். அப்படி இத்தனை ஆண்டு காலம் சகிச்சுக்கிட்டு, ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில பொருளாதார நெருக்கடி அதிகம். அனைத்தையும் தாண்டி நம்ம சமூகத்துக்காக நான் ஒருத்தன் இந்த இடத்துல நின்னா ஒரு அமைப்பு நிற்கும், நான் இந்த இடத்துல நின்னா ஒரு பத்து மரம் வளரும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பொருளாதார நெருக்கடியை நான் தாங்கிக்கிறேன். என்னோட சேர்த்து என்னோட குடும்பமும் தாங்கிக்குது. அதனால நான் அவங்களோட வாங்கிக்க ஆசைப்படுறேன்.
சார் தம்பிங்க பாரு, ஒரே சார் ஒரே சார் ஒன் செகண்ட் தம்பிங்க பாரு சார், அப்படியே இல்லைங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச
இல்லை, அந்த ஸ்பீக்கரில் பிரச்சனையா மைக்கில் பிரச்சனையான்னு தெரியல, கிளியராக சரியாக கேட்கல. இப்போ உங்க எல்லாரும் கேட்குது இல்லைங்களா? நல்லா பாருங்க. இப்போ சரபங்கா அறக்கட்டளை சார்பாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்கு. எங்களுடைய ஃபவுண்டர் தனசேகர் சார் அவர் பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு நாள் வாங்கன்னு கூப்பிட்டாவே வர்றது கஷ்டம். ஆனால் இப்போ அவர் என்ன சொல்றாரு, நானும் மெம்பராக சேர்ந்துட்டு சண்டே சண்டே வரட்டுமான்னு கேட்குறாரு. அப்போ பார்த்துக்காங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்கன்னு நீங்கள் பார்த்துக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இங்கே டிஷர்ட் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் எவ்வளோ அவார்டு பண்ணி ஸ்கூலில் வாங்கியிருப்பீங்க, வெளியில் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த களப்பணியாளர் விருதுன்னு வாங்குறது வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய அவார்டு உங்களுக்கு. நாங்கள் எவ்வளோ ஷீல்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் அறக்கட்டளை சார்பாக அந்த ரத்னமகால் மண்டபத்தில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஷீல்ட்ஸ் எல்லாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்கோம். இவ்வளவும் அடுக்கி வச்சாலும் அது ஏதோ ஒரு குறை கண்டிப்பாக இருக்கும். சொல்லப்போனால் மணி வந்துட்டு இதே மாதிரி இந்த செடியெல்லாம் அடுக்கி வைக்கும்போது தான் உண்மையிலேயே அந்த அவ்வளோ பெரிய மண்டபத்துக்கு ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும். எங்களுக்கு குறையா இருக்கிறது இந்த ஒரு செடி தான். கொண்டாந்து வைக்கும்போது ரொம்ப உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உண்மையை சொல்லப்போனால் வருஷ வருஷம் இளந்தளிர் அறக்கட்டளை எங்கள் அறக்கட்டளைக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க. ஒரு உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் எதுவுமே பண்ணதில்லை. சரபங்க அறக்கட்டளை உங்களுக்கு நாங்கள் எதுவும் பண்ணதே இல்லை. இன்னைக்கு தான் முத முறையாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அது இப்போ நடந்த ஃபங்க்ஷனில் கூட அது இப்ப நடந்த ஃபங்க்ஷன்ல கூட ஃபுட்டு ச மதிய நேர சாப்பாடு நீங்க வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு போனீங்க. ஆனா நீங்க யாரும் சாப்பிடவே இல்லை, சாப்பாடு தீர்ந்துருச்சு. ஆனா அதெல்லாம் அது கொஞ்சம் கூட எடுத்துக்கல, கிளம்பிட்டாங்க. நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு கால் பண்ணா நாங்கள் கிளம்பியாச்சுன்றாங்க. இதே மற்றவங்களாம் தான் கேட்டிருப்பாங்க. ஆனா அவங்க கொஞ்சம் கூட கோவிச்சிக்கல. இன்னும் சொல்ல போனா இது ஒரு வருஷம் இல்லை, இது மாதிரி ரெண்டு வருஷம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னால் ஒரு வருஷமும் இதே மாதிரி சாப்பாடு இல்லை, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்க்கறது இல்லை. உங்களுடைய கடமையை நீங்க கரெக்டா செய்றீங்க. உங்களுக்கு எங்க சரபங்கா அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றிங்க.
அடுத்ததாக நான் ஸ்ரீதர். அடுத்ததாக கீர்த்தனா கொடையாளம் செலுத்துவார்.
நாங்கள் கையாளுறோம். அதனால தான் இவ்வளவு நாள் நாங்கள் தொடர்ந்து வந்து இந்த களத்தை நிற்க முடியுது. என்னன்னா புதிய களப்பணியாளர்களை நாங்கள் வந்து உள்ள இணைச்சிட்டே இருப்போம். என்னதான் வந்துட்டு ஒரு டீம் கொண்டு போனாலும் ஒரு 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 சூழ்நிலையால வந்துட்டு உறுப்பினர்களை வந்து வரதை வந்து நிறுத்திடுவாங்க, களப்பணியாளர்களை வந்து நிறுத்துவாங்க. அவங்கள பேலன்ஸ் பண்றதுக்காக நாங்களுடைய புதிய உறுப்பினர்களை நாங்கள் வந்து சேர்த்துட்டே இருப்போம், புதிய களப்பணியாளர்களை சேர்த்துட்டே இருப்போம். அது எப்படின்னா நாங்கள் போய் நீங்க வாங்க நீ அறிமுகப்படுறதில்ல, எங்களுடைய செயல்பாடுகளை அதிகமாக செய்வோம், அந்த செயல்பாடுகளை வெளியே தெரியப்படுத்துவோம். அதன் மூலியமா புதிதாக வந்து வருவாங்க. அதன்படி இன்றைய வந்து புதிய உறுப்பினராக இணைய வருகை தந்திருக்கும் திரு பாபு அவர்களை மேடை அழைக்கிறோம்.
ஸோ இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை ஓமலூர். ஸோ இது வந்து முப்பெரும் விழாவா மிக பிரமாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி மணிகண்டன் அவர்களுக்கும் அவர் சார்ந்த குழுவிற்கும் அது அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் பண்ணுற விஷயம் ஒவ்வொன்றும் சின்னதான், அதாவது வெதர் போடுறது நம்மளா இருக்கலாம், ஆனால் அதோட பலன் அனுபவிக்கிறது நம்மளோட அடுத்த தலைமுறையாக இருக்கும். ஸோ உங்களோட களப்பணிகள் இன்னும் மேலும் மேலும் வளர நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அறம் அன்பின் அடையாளம் அறக்கட்டளை இதே மாதிரி தான் துவங்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா, கோவிட் டைம்ல ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடு கொடுத்த விஷயம் இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாம் நாள்ல நாற்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். அறம் நன்றி அடையாளம் அறக்கட்டளை சார்பாக டெய்லியுமே மதியம் மதியம் ஒரு வேளை உணவு, வயிற்றுக்கு உணவு இல்லாத போது நான் செவிக்கு உணவு கேட்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா வயிற்றுக்கே இல்லாத போது நம்ம என்ன என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற காரணத்தை கொண்டு டெய்லியும் ஒரு நாற்பது பேருக்கு நம்மளால முடிஞ்சதை இயன்றதை செய்வோம், இயலாதவருக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல டெய்லியுமே நாற்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். உங்களை மாதிரி தான் சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பிச்சது இந்த அறம் நன்றி அடையாளம் அறக்கட்டளை. இப்போ தமிழகம் முழுக்க பதினெட்டு மாவட்டத்துல நம்மளோட அறக்கட்டளை இருக்கு. அங்கங்க சீசனல் சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். இப்ப குளிர்காலம் வந்துச்சுன்னா பிளாங்கெட் லைன் பண்ணிட்டு இருக்கோம். வெயில் காலத்துக்கு தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, மோர் பந்தல் அமைக்கிறது, செப்பல் கொடுக்கறது, அப்படிங்கிற மாதிரி சீசனல் சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். மரம் வந்து எப்பயுமே எல்லா சீசன்லையும் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால மரம் வளர்க்கிற எல்லாத்துக்குமே வந்து தேசிய சிற்பின்னு சொல்லிட்டு விருது கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறு மரங்கள் நட்டுருக்கோம். பட் நடுறதோடு நிறுத்திக்கிறோம். ஆனா நம்ம அறக்கட்டளையில நட்டு அதை பராமரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட நல நலத்திட்டங்கள் மேலும் தொடரும். இது இந்த இந்த இடம் பத்தாத அளவுக்கு வருகிற ஆண்டுகள்ல ஒரு விழா கண்டிப்பா பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பசுமை மணிகண்டன் அவர்களுக்கும் அவர் சார்ந்த குழுவிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாவதாக இந்த இளந்தளிர் பசுமை அறக்கட்டளையுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய மணிகண்டன் அவர்கள் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல மரங்களை நம்ம உருவாக்குற மாதிரி இந்த இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை நல்ல மனிதர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். சார் வந்து ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நம்ம செய்யற சேவை வந்து விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி சொன்னார். அதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். ஏன்னா நம்ம செய்யற நல்ல விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கும் வந்து அதை ஃபார்வர்ட் பண்றதுக்கு வந்து விளம்பரம் ரொம்ப அவசியம். ஸோ அந்த இந்த நேரத்தில் அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். அதே சமயம் மணிகண்டன் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். வாழப்பாடியில வந்து கால்காணின்னு ஒரு அமைப்பு, ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி வந்து கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் நிலத்துல வந்து இயற்கை விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நமது பசு இளந்தளிர் பசுமை அறக்கட்டளை வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து போயிட்டு வரணும்னு சொல்லி நாங்கள் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். இந்த வாய்ப்பளித்த எல்லோருக்கும் எங்களது அகிம்சை சேவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
வணக்கம். நான் ஒரு கவிதை நூல் எழுதியிருக்கிறேன். அதுக்கு பேரு மகிமை பெற்ற மலர்துளிகள் அப்படின்ட்டு. அதை இளந்தளிர் பசுமை அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு மணிகண்டன் அவர்களுக்கு பரிசளிக்க விரும்புகிறேன். அதை எனது சார்பாக மேட்டூர் ரோட்டரி சங்கத்தினுடைய வருங்கால தலைவர் மற்றும் செயலர் மதன் மற்றும் கிருஷ்ணன் அவர்கள் அவருக்கு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்து ஒரு முக்கியமான அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் மரக்கன்றுகள் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக பூவிதழ் அப்படிங்கிற அறக்கட்டளை மூலம் நானும் என்னோட நண்பர்களும் இணைந்து நட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சாலை ஓரங்கள் நடும்போது சில மரங்கள் வந்து ரொம்ப கண்காணித்து நட்டு வளர்த்துட்டு இருந்தோம். அப்போ அந்த சாலை விரிவாக்க பணிகளின் போது சில மரக்கன்றுகள் வந்து அதில் பாதிக்கப்பட்டு இதாகிடுச்சு. அப்போ வந்து ஒரு குழந்தையை வந்து நம்ம வளர்த்து எப்படி பாதிக்கப்பட்டு ஒரு குழந்தையை வளர்த்து ஏதாவது இழந்தோம்னா எப்படி வருத்தம் ஏற்படுமோ அந்த மாதிரி வருத்தம் இருந்தது. அதனால இந்த இளந்தளிர் அறக்கட்டளை பசுமை அறக்கட்டளை மூலம் நடக்க இந்த இருக்கிற இளைஞர்களை வந்து நான் ரொம்ப பெரிதும் மதித்து பாராட்டுகிறேன். இதே போல நிறைய நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து அனுபவங்கள் நிறைய ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதனால மதம் மனம் தளராம உங்களுடைய பணியை தொடர்ந்து செய்யுங்க. அதே போல ஒரு விதை நட்டால் அது வளர்ந்தால் மரம், இல்லையே உரம். அதனால உங்களுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
பசுமை அறக்கட்டளையின் முப்பெரும் விழாவிற்கு எங்களின் அழைப்பை ஏற்று தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு ஊக்கத்தொகையும் ஆலோசனைகளையும் வழங்கிய திரு கண்ணன் ஐயா அவர்களுக்கும், அண்ணன் திரு மகதேசந்திரன் அண்ணா அவர்களுக்கும், அண்ணன் திரு தினேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கும், ஐயா திரு பெரியசாமி ஐயா அவர்களுக்கும், அக்கா ரேவதி அக்கா அவர்களுக்கும், இளங்கோவன் அண்ணா அவர்களுக்கும், எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த அனைத்து அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான இந்த விழா நடத்துவதற்கு மண்டபத்தை இலவசமாக வழங்கிய அண்ணன் திரு அன்னமா தினேசன் அவர்களுக்கு இளந்தளிர் பசுமை அறக்கட்டளையின் சார்பாக மற்றும் ஒருமுறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
விழாவுக்கு என்னை வரவழைத்து இந்த விழாவில் கலந்து கொள்ள உதவி செய்த அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களுக்கு முதலாவதாக என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வந்ததில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர் பசுமை படை அப்படின்னு உருவாகிறதுக்கு காரணம் கூட அவர் வந்து ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவர் சொன்னது மாதிரி நிறைய சின்ன குழந்தைகளை வச்சு பண்ணிட்டு இருந்தாரு. உண்மையாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் நான் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷமா தனியாக தான் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் கிடைக்கிற நேரத்தில் ஆட்டோ ஓட்டிட்டு அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். போக போக அவர் பார்க்க பார்க்க அது ஒன்று இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அண்ணா நானும் வரேன், எங்களையும் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வர ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒரு பன்னெண்டு பேர் பக்கமாக இருக்காங்க. அந்த மரமாக நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சகோதரர்கிட்ட பிடிச்சது வந்து எனக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமு நிறைய ஈவெண்ட் பண்ணியிருக்கா அப்படி. ஆனால் அந்த ஓமலூர் வந்து பார்த்தீங்கன்னா புளிய மரத்துலலாம் நிறைய மரத்துலலாம் ஆணி அடித்து அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டு தான் வந்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊரில் ஓமலூர் இருந்துட்டு நாம இதை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா எனக்கு வருத்தமாக இருந்தது. உடனே அந்த ஈவெண்ட்டை பார்த்த உடனே நான் ஃபோன் பண்ணி ஃபோன் அடிச்சு அவர்கிட்ட சொன்னேன், சகோதரா நான் செய்யணும்னு நினைச்சதை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். தொடர்ந்து அவரை பார்த்து அந்த சின்ன பிள்ளைங்களை வச்சு மெயின்டைன், ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பிள்ளைங்களை மூணு பிள்ளைங்களை வச்சு மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதே மாதிரி அவரும் அந்த மாதிரி நிறையா அனுபவிச்சிருப்பாரு. இப்போ அது எனக்கும் இருக்குங்கும் போது ஒரு இதாக தான் இருக்கு. இந்த மாதிரி நான் பண்ணுறதுக்கு முதல் முக்கிய காரணம் வந்து அது வந்து நண்பராக இருக்கலாம். அதனால வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து கலந்து கொள்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து இந்த டீம்ல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறத பார்க்கும்போது உண்மையாலுமே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் வந்து இவ்வளவு நேரம் இருந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாய்ப்பளித்த நண்பர்களுக்கும் உங்க எல்லாருக்கும்.